அனைவருக்கும் வணக்கம். என்னோடய மில்லில் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு மில்லு ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கிறேன். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஒரு ஆயுத பூஜைக்கு வந்து பார்த்தோன்னா ஆயுத பூஜை சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணேன். என்னோடய பண்ணையில் என்னோடய மில்லில் வந்து பார்த்தோன்னா என்னென்ன மிஷின் இருக்குன்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணி போடட்டுமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். கண்டிப்பாக பதிவு பண்ணி போடுங்க. ஒவ்வொரு மிஷினாக டீட்டெயிலாக தெளிவாக அதோட நிறை குறைகள் அனைத்தும் தெளிவாக பதிவு பண்ணி போடுங்க. எங்கே வாங்குனீங்க அப்படிங்கிற தகவலை கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த மிஷினை இன்றைக்கி வந்து இந்த மிஷினை பதிவு பண்ணுறேன். இந்த மிஷின் வந்து பார்த்தோன்னா மரச்செக்கு எண்ணெய் பிழியும் இயந்திரம். இதில் வந்து பார்த்தோன்னா கொட்டமுத்து போட்டிங்கன்னா செக்கு உலக்க சீக்கிரம் தேஞ்சிடும். கடல, எள், தேங்காய் இது மூணும் சிறப்பாக ஆட்டிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொள்ளளவு வந்து பார்த்தோன்னா ஒரு காணத்துக்கு 20 கிலோ போடலாங்க. ஒரு காணத்துக்கு 20 கிலோ போடலாம். இது நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தோன்னா சென்டெக் இன்ஜினியரிங்கிற கம்பெனி, கோயம்புத்தூரில் சென்டெக் இன்ஜினியரிங் கம்பெனியில் வாங்கியிருந்தேன். நான் வாங்கும்போது இதை விட இதோட விலை வந்து பார்த்தோன்னா 2,50,000 ரூபாய்க்கு வாங்கினேன். இதோட நிறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதில் ஆட்டக்கூடிய எண்ணெய்கள் வந்து பார்த்தோன்னா சூடு ஏறாமல் அப்படியே இதோட எப்படி சொல்கிறது, இதோட சத்துக்கள் அனைத்தும் அப்படியே இதோட செல்லு அதில் உள்ள உயிரணுக்கள் அனைத்தும் இறக்காமல் அப்படியே வரும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய், தரமான எண்ணெய், மரச்செக்கு எண்ணெய் தேவைப்படுறவங்க, அதாவது நல்ல தரமான ஒரு எண்ணெய் வேணும்னு விரும்புகிறவங்க பார்த்தோன்னா இந்த செக்கை விரும்புகிறாங்க. நம்ம கிராமத்தில் அந்த செக்கை போட்டாங்க. கிராமத்தில் போகிறதால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சேல் இல்லைங்க. சேலே இல்லாட்டியும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம நடத்திக்கிட்டு இருந்தாலும் இதை கூலிக்கு ஆட்டுறவங்க ரொம்ப கம்மியாக தான் ஆட்ட வராங்க. என்னென்னு பார்த்தோன்னா இது டைம் எடுக்குது கொஞ்சம். ஒரு காணத்தை ஆட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் டைம் எடுக்குது. அதனால் வந்து பார்த்தோன்னா கூலிக்கு ஆட்டுறவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. கொஞ்சம் ரிச்சான பீப்புள், கொஞ்சம் வசதியானவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் லேட்டானாலும் பரவாயில்லப்பா, நான் மரச்செக்கில் தான் ஆட்டுவேன்னு சொல்லி, அதாவது இன்றைக்கி கொண்டாந்து பொருளை கொடுத்து போயிடுவாங்க, நாளைக்கு தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி உள்ள கஸ்டமரும் இருக்கிறாங்க. அதிகப்படியான கஸ்டமர் வந்து பார்த்தோன்னா லேட் ஆகுது, அதனால் எனக்கு இந்த செக்கு வேணான்னு சொல்லி விரும்புகிறவங்க தான் என்னுடைய அனுபவத்தை நிறைய பேர்த்த பார்த்துருக்குறேன். ஒரு சிலர் மட்டுமே எனக்கு சத்தான, அதாவது சத்தான பொருள், அதாவது ரொம்ப நாள் நீடிச்சு இருக்கணும், நல்லா நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த மிஷினை விரும்புகிறாங்க. பாக்கி யாரும் இந்த மிஷினை விரும்புறது இல்லைங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இப்போ ஒரு 20 கிலோ இருக்கா, ஒரு 19 கிலோ போட்டு விட்டு அதுக்கு தேவையான தண்ணி, ஒரு கடலை போடணுன்னா கடலைக்கு உண்டான தண்ணி, எள்ளு போனால் எள்ளுக்கு தேவையான தண்ணி இதில் ஊற்றி விட்டுட்டு நம்ம பாட்டு சொந்த வேலையை பார்க்க போயிடலாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டு தானாக கிட்ட ஒரு 3/4 மணி நேரம் கழிச்சு கூட வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளே எல்லா அனைத்தும் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக ஓடி முடிஞ்சிருங்க. அது ஓகே தான். அந்த மாதிரி விஷயங்கிறப்ப நம்ம மற்ற வேலையை பார்க்க போயிடலாம். இது வந்து இதில் வந்து கொட்டி விட்டு நிறைவாக 20 கிலோவுக்கு உண்டான தண்ணியை கரெக்டாக லெவல் பண்ணி ஊற்றி விட்டுட்டு நம்ம வேறு வேலையை பார்க்க போயிடலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது இது கொஞ்சம் நிறைவான விஷயம். இந்த நிறைவான மிஷின் தான் இது.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் குறைகள் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. சில கஸ்டமர் விரும்புறதில்லை இதை. ஒரு சில கஸ்டமர் மட்டும்தான் நல்லா விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் ரைட்டு மரச்செக்கு தான் எனக்கு வேணும், மரச்செக்கில் தான் நான் ஆட்டி நல்ல எண்ணெயை சாப்பிட்ணும் அப்படின்னு விரும்புகிறவங்க மட்டும்தான் இதை விரும்புகிறாங்க. பாக்கி யாரும் இதை ஆமாம் இவர் பெரிய நல்ல பொருளை கொடுக்க வந்துட்டார், ஆமாம் மற்றவங்களாம் சீக்கிரம் சாப்பிட்றோம், இவர் மட்டும் நல்ல பொருளை கொடுத்து 100 வருஷம் நான் வாழ வைக்க போகிறாரு, சாப்பிட்றதே பாதி பொருள் கெமிக்கல் தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிகிட்டே போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வாஸ்தவமான விஷயம் தாங்க. நல்ல பொருள் கிடைக்கல அப்படிங்கிறதுனால எல்லா பொருளையும் கெட்ட பொருளாக சாப்பிட்டு போகல. ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சு கிடைக்குது, கிடைக்கிறத ஏன் நம்ம வீணாக்குவானே அப்படின்னு சொல்லி பயன்படுத்துங்க. மரச்செக்கில் என்கிட்ட தான் ஆட்டணும்லாம் அவசியம் இல்லைங்க. எங்கே கிடைச்சாலும் மரச்செக்கில் ஆட்டி சாப்பிட கற்றுக்குங்க, உடம்புக்கு நல்லது. ஒரு கடலை எள்ளு இது ரெண்டும் எடுத்துக்கிட்டா 20 கிலோ போட்டிங்கனாக்கா இதோட எண்ணெயை வந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 8.5 லிட்டர் வரைக்கும் அவுட்புட் கிடைக்குதுங்க. 8 கன்ஃபார்ம் கிடைக்கும். அதாவது எள்ளு கடலை அதோட திறனை பொறுத்து ஒரு 6 லிட்டர் முன்ன பின்ன வருங்க. 8.5 லிட்டருங்கிறது 9 லிட்டர் இது வரைக்கும் கிடச்சி நான் பார்க்கல. ஆனால் 9 லிட்டர் கிடைக்கதா சொல்கிறாங்க. நம்ம தெளிவாக நம்ம ஒவ்வொரு டைமும் கணக்கு பண்ணுறது இல்லை. 8.5 லிட்டர் ஒரு கண்டிப்பாக வருன்ற நம்பிக்கை இருக்குது. 8 to 8.5 கண்டிப்பாக வருது. மற்றபடி அதுக்கு மேலே வரல, நம்ம செக் பண்ணலை இது வரைக்கும். இதில் குறைகள் பார்த்தீங்கன்னாக்கா உலக்கை வந்து சீக்கிரம் தேஞ்சிருங்க. ஏன்னா பார்த்தோன்னா அவங்க உலக்கை சீக்கிரம், ஏன்னா உலக்கை வந்து மரத்தால் ஆனது தானே அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு தான் மரச்செக்குங்கிறது மரம் வந்து உலக்கை வந்து மரத்தால் ஆனது, உரல் வந்து கல்லில் உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தா உலக்கை மட்டும்தான் நான் சீக்கிரம் தேயக்கூடிய ஒரு பொருளுங்க. பாக்கி எதுவும் சீக்கிரம் தேயிற வேலையே இல்லைங்க. அதாவது இப்போ 2 உலக்கை மாற்றினா தான் ஒரு உரலே மாற்ற போகிறோம். உலக்கைக்கு வந்து 8000 மணி நேரம் டைம் சொல்கிறாங்க, உரலுக்கு வந்து 20,000 மணி நேரம் டைம் சொல்கிறாங்க. நான் வந்து மிஷின் வாங்கி நான் மாற்றின ஒரே ஒரு பொருள் வந்து அந்த ஸ்ப்ரிங் ஒன்று மாற்றிருக்கிறேன், இந்த உலக்கை ஒன்று மாற்றிருக்கிறேங்க. நான் அந்த மிஷினை வாங்கி 3 வருஷம் ஆச்சு. எனக்கு ஓரளவுக்கு சேலும் ஓரளவுக்கு போகுது, ஓரளவுக்கும் செக்கு ஆட்டுறதும் ஓரளவுக்கு போகுதுங்க. இன்னும் ஆனால் 24 மணி பிஸியாக ஓடிச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சூழ்நிலை ஆனால் வரலைங்க. அது ஆனால் ஏற்றக்கூடிய விஷயம் தாங்க. ஏன்னா 24 மணி நேரம் பிஸியாக ஓடினா தான் செக்கில் நம்ம லாபம் போட்ட முதல்ல நம்ம சீக்கிரம் எடுக்கலாங்க. போட்ட முதல்ல எடுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஓரளவுக்கு மன நிறைவாக அந்த செக்கு இருக்குது. இந்த செக்கு தேவைப்படுறவங்க சென்டெக் இன்ஜினியரிங் என்ற கம்பெனியில் தொடர்பு கொண்டு வாங்க. அவங்களோட நம்பரை டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க. அதாவது மரச்செக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சென்டெக் இன்ஜினியரிங் ஓரளவுக்கு ஓகே தாங்க.
என்ன மரச்செக்கு நான் ஒன்று வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக யோசிச்சிங்கன்னா சென்டெக் இன்ஜினியரிங் தொடர்பு கொள்ளுங்கள். ஓரளவுக்கு அவங்க ப்ரைஸும் ஓரளவுக்கு நியாயமாக இருக்குது, பொருளும் நல்லா இருக்குது. மற்றபடி சர்வீஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல, சர்வீஸும் எந்த குறையில்லாமல் சர்வீஸ் பண்ணி தராங்க. நான் வாங்கிக்கிட்ட 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. 3 வருஷத்தில் எனக்கு வந்து பெருசாக பெரிய குறைகள் வந்ததில்லை, ஓரளவுக்கு சிறப்பாகவே போயிட்டுருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய அனுபவத்தை இதில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கூலிக்கு வரவங்க கம்மியாக தான் வர்றாங்க, வியாபாரமும் சுமாராக தான் போயிட்டுருக்குதுங்க. வியாபாரம் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போட்டுட்டோம், அதனால் இது வந்து பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம தொடர்ந்து இந்த இதை நம்ம நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். அதாவது ஒரு தொழில் நடத்திங்கனாக்கா முயற்சி, தொடர்ந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுறது மட்டும் பிரச்சனை இல்லை, தொடர்ந்து வெற்றி கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணணும். அதுக்கு பேர் தாங்க தொழிலை ஜெயிக்கிறது வாய்ப்பு. அப்படி தான் தொழிலை ஜெயிக்க முடியும். நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். இதோட என்ன தான் வடிவம், இதோட ஆழத்தை என்ன தான் பார்க்க மாட்டக்கூடாதுங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்போம். இந்த மிஷினில் வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மிஷினை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறேன். இந்த மிஷினை வந்து வாங்கினது ஒரு சென்டெக் இன்ஜினியர் தான் வாங்கினேன். குறைகள் பெருசாக தெரியல. 3 வருஷத்தை அனுபவத்தை நான் உங்களுக்கு நேரில் சொல்லியிருக்கிறேன். ரேட்டு வந்து நான் வாங்கும்போது 2.80ங்க. இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா ஜிஎஸ்டி கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க, அதனால் குறைஞ்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதேனும் சந்தேகம் வந்தால் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. அந்த சந்தேகத்தை கண்டிப்பாக கமெண்டில் நிவர்த்தி பண்ணி விட்றேன். மேலும் தகவலுக்கு சென்டெக் இன்ஜினியரிங் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.